மேலும் BIBLE இல் இரண்டாம் ராஜாக்கள் அதிகாரம் இருபத்தி நான்கில் எட்டாவது வசனத்தில் யோயாக்கின் எருசலேமின் ராஜாவான போது அவருக்கு பதினெட்டு வயது என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் மூன்று மாதங்கள் அரசாண்டாராம். இரண்டாம் நாளாகமம் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனம் ஒன்பதில் அரசனான போது யோயாக்கினுக்கு எட்டு வயதுதான் இருந்தது. அவர் மூன்று மாதம் பத்து நாட்கள் அரசாண்டாராம். அரசனான போது யோயாக்கினுக்கு பதினெட்டு வயதா அல்லது எட்டு வயதா? மூன்று மாதம் அரசாண்டாரா அல்லது மூன்று மாதம் பத்து நாட்களுக்கு அரசாண்டாரா? மேலும் சொல்லப்பட்டுள்ளது முதலாம் ராஜாக்கள் அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி ஆறில் சாலமோனின் ஆலயத்தில் இரண்டாயிரம் குடங்கள் தண்ணீர் கொள்ளும் நீர்த்தொட்டிகள் இருந்ததாக சொல்லுகிறது. இரண்டாம் நாளாகமம் அதிகாரம் நான்கு வசனம் ஐந்தில் மூவாயிரம் குடங்கள் தண்ணீர் என்று சொல்கிறது. எது சரி, இரண்டாயிரமா அல்லது மூன்றாயிரமா? இதை முடிவு செய்யும் பொறுப்பை டாக்டர் வில்லியம் கேம்பிளிடம் விட்டுவிடுகிறேன். இதில் தெளிவான கணக்கு முரண்பாடு உள்ளது என்று தெரிகிறது. மேலும் முதலாம் ராஜாக்கள் அதிகாரம் பதினைந்து வசனம் முப்பத்தி மூன்றில் ஆசாவின் ஆட்சியில் இருபத்தி நான்காவது வருடத்தில் பாஷா இறந்ததாக சொல்கிறது. ஆனால் இரண்டாம் நாளாகமம் அதிகாரம் பதினாறு வசனம் ஒன்று சொல்கிறது, ஆசாவின் ஆட்சியில் முப்பத்தி ஆறாம் வருடத்தில் பாஷா யூதாவின் மீது படை எடுத்ததாக சொல்கிறது. இறந்து போன பத்து ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி பாஷா படையெடுக்க முடியும்? இது விஞ்ஞான முரண்பாடு.
அடுத்த ஒரு இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆஹ் ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் இருபத்தி நாலு எட்டுல அங்க பார்க்கிறோம், யோயாக்கினுடைய வயது அவன் ராஜாவாகிற போது பதினெட்டு வயதா இருந்து என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள் முப்பத்தி ஆறாம் அத்தியாயம் ஒன்பதாம் வசனத்திலே அங்கே பார்க்கும் பொழுது அவன் ராஜாவாகும் போது எட்டு வயதா இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப யோயாக்கீன் ராஜாவாகிற பொழுது எட்டு வயதா பதினெட்டு வயதா, இதுதான் கேள்வி. அப்ப வந்து எட்டு வயதாக இருந்தால் பதினெட்டு வயதுங்கிறது தப்பு, பதினெட்டு வயதாக இருந்தால் எட்டு வயதுங்கிறது தப்பு. அடுத்தது அவன் மூன்று மாதம் பத்து நாள் ஆட்சி புரிந்தானா அல்லது மூன்று மாதம் ஆட்சி புரிந்தானா, இதுதான் ஒரு கேள்வி. பொதுவாக இந்த கேள்வி ஏதோ புதிதாக இஸ்லாமிய அறிஞர்கள் கண்டுபிடிச்சது அல்ல இருபத்தோராம் நூற்றாண்டுல. இதெல்லாம் வந்து யூத அறிஞர்கள் தல்முத் என்கிற தங்களுடைய புத்தகங்களிலே ஒவ்வொரு வார்த்தைகளையும் அலசி ஆராய்ந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்திருக்கிறாங்க. அதே மாதிரி மூன்றாம் நூற்றாண்டுல வாழ்ந்த சபை பிதா ஓரிகன் அவர்கள் இதை குறித்த ஒரு விழாவாரியாக எல்லா வசனங்களையும் அவர்கள் தனித்தனியாக பிரித்து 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 ஆராய்ச்சி செய்து இப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்க யாரும் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஒருவேளை அவர்களுக்கு அந்த நேரத்தில் விளங்காட்டியும் அதை வைத்து விட்டு போயிருக்கிறாங்களே ஒழிய யாருமே வேதாகமத்துல தப்பு இருக்குது, நமக்கு புரியல, அதனால இந்த பிரதியெல்லாம் எரிச்சிருவோம், புது பெரிய பிரதியை உண்டாக்கிடுவோம்னு சொல்லவே கிடையாது.
ஏன்னா ரோம அரசாங்கத்திலே இதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. ஏன்னு சொன்னால் ரோம அரசாங்கத்தினுடைய அரசாங்க ஆட்சியிலே கான்ஸ்டன்டைன் அரசன், ரோம அரசன் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறின பிறகு, அரசாங்க மதமாக கிறிஸ்தவம் மாறின பிறகு இப்படிப்பட்ட தவறுகள் இருக்கிறதே, இந்த புத்தகத்தை நாம் திருத்தி விடலாம் என்று சொல்லி யாரும் துணியவில்லை. ஏனென்று சொன்னால் இது வேத புத்தகம் என்கிற பயம் அவர்களுக்குள்ளாக எப்பவும் இருந்தது. அதனால் அவர்கள் வேத புத்தகத்துக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கும் அவர்கள் துணியவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை விளக்கம் தெரியலனாலும் நமக்கு தெரியல அப்படின்னு விட்டாங்களே ஒழிய இந்த வேத புத்தகத்தை தீ வச்சு எரிச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணல. ஆனால் QURAN உக்கு இப்படிப்பட்ட விஷயம் இருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா சஹீஹ் புகாரில ஆங்கில எண் ஐநூத்தி பத்துல வாசிக்கிறோம். மூன்றாவது கலீஃபா MOHAMED அவர்களுக்கு பிறகு மூன்றாவது கலீஃபா ஹஜரத் உதுமான் அவர்களுடைய காலத்துல பல QURANகள், பல்வேறு QURANகள் புழக்கத்துல இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா QURAN ஐ ஓதுகிறார்கள். அவர் ஆட்சியாளராக இருக்கிறார் உதுமான் அவர்கள். பார்க்கிறாங்க, ஆளாளுக்கு ஒரு QURAN சொல்றாங்க, நமக்கு வேலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு QURAN எடுத்து அதை பிரதி எடுக்கும்படியாக சொல்லிவிட்டு ஐந்து பிரதி எடுத்துவிட்டு உலகத்துல அந்த நாளிலே புழக்கத்தில் இருந்த அனைத்து QURANகளையும் கொண்டு வந்து எரித்து விட சொல்லுகிறார். அனைத்து QURANகளும் எரிக்கப்பட்டு விட்டது. தான் தன்னுடைய QURAN ஐ டிக்ளேர் பண்ணி இதுதான் QURAN என்று சொல்லி அவர் அன்றைக்கு டிக்ளேர் பண்ணார். அநேக MOHAMED ஹஜரத் MOHAMED அவருடைய சஹாபிகள் சிலர் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற QURANிலே நூற்றி பதினாலு அத்தியாயங்கள் இருக்கிறது. சில சஹாபிகள் நூற்றி பன்னிரெண்டு அத்தியாயம் தான் வைத்திருந்தார்கள், சிலர் நூற்றி பதினாறு அத்தியாயங்கள் வைத்திருந்தார்கள். MOHAMED அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த இப்னு மசூத் என்பவர் கடைசி ரெண்டு அத்தியாயத்தை QURANலேயே இல்லவே இல்லைன்னு ஒத்துக்கவே இல்லை அவர். அப்படிப்பட்ட விஷயத்தை இஸ்லாமிய வரலாறுகளை நீங்க பார்க்க முடியும். அப்படி இப்படி இருந்த பல்வேறு விதமான QURANகளை எல்லாம் ஒட்டுமொத்தமா கொண்டு வந்து எரிச்சிட்டு ஃபைனலா ஒரே ஒரு QURAN இதுதான் உண்மை அப்படின்னு டிக்ளேர் பண்ணாங்க. இதைத்தான் இஸ்லாமிய வரலாறுகளை பார்க்கிறோம். அங்க உண்மை கிடையாது. ஆனால் வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது. சரி, இது யோயாக்கீனுடைய விஷயத்துக்கு நாம வரும் பொழுது குறிப்பாக யோயாக்கீன் எட்டு வயதாக இருக்கும் பொழுது அரசனாக மாறி இருந்தால் எப்படி பதினெட்டு வயதாக இருக்கும் பொழுது அரசனாக மாறி இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தை நாம ஆழ்ந்து வாசிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். யோயாக்கீனுடைய தாத்தாவாக இருந்த அந்த அரசன் யோசியாவுடைய காரியத்தில் பார்க்கும்போது, அதாவது யோசியா மரிப்பதற்கு முன்பாகவே யோசியாவால் யோயாக்கீன் தத்து எடுக்கப்பட்டு தன்னுடைய ஸ்தானத்திலே இவன் ராஜாவாக்கப்பட்டிருக்கிறான் என்பதை நம் வேத வசனங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். யோயாக்கினுடைய தாத்தா யோசியா யோயாக்கினை தன்னுடைய சுவிகார புத்திரனாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஸ்தானத்திலே அவனை எட்டு வயதிலே ராஜாவாக்குகிறார். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளாத யோசியாவுடைய மகன் யோயாக்கீம் என்று சொல்லப்படுகிறதான யோயாக்கீம் அவர் என்ன பண்றாரு, இதை ஏற்றுக்கொள்ளல. நான் வந்து என் மகனை ராஜாவாக்குனதை ஏற்றுக்கொள்ளாம அவர் என்ன பண்றாரு, அவர் தானே ராஜாவாகி விடுகிறார். அவர் ராஜாவாகி அவருடைய தகப்பனுடைய ஸ்தானத்திலே அவர் ராஜாவான பிறகு ஏறக்குறைய பதினோரு வருஷங்கள், அதாவது பத்து வருஷத்தினுடைய ஒரு நாளா இருந்தாலும் அது பதினோரு வருஷம்னு கணக்கு போடுவாங்க. பத்து வருஷம் ஒரு நாள்னாலும் பதினோரு வருஷம்.
பத்து வருஷத்துல ஒரு நாள் வச்சுக்கலாம், இல்ல பதினோரு வருடம் வச்சுக்கலாம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் பத்து வருடத்தின் முழுமையாக முடித்த பிறகு அவர் மரித்து போன பிறகு இப்பொழுது யோயாக்கீம் ராஜாவாக வருகிறார். எத்தனாவது வயதிலே? பதினெட்டாவது வயதில். அப்ப எட்டு வயதிலே தன் தாத்தாவினால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர் சுவிகார புத்திரனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு பதினெட்டாவது வயதிலே ராஜ்ய பாரத்துக்கு வருகிறார் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளலாம். இதுக்கு வேத வசனத்தினுடைய ஆதாரம் எதா இருக்கா பிரதர்? அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வேத வசனத்தினுடைய ஆதாரம் நமக்கு தெளிவாக இருக்கிறதை பார்க்கிறோம். குறிப்பாக மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தினுடைய பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவர் பட்டியல வாசிக்கும் பொழுது நமக்கு பார்க்கலாம், திடீர் திடீர்னு ஸ்கிப் ஆயிருப்பாங்க. அந்த பட்டியலை பார்க்கும்போது இவருடைய மகன் இவர், இவருடைய மகன் இவர் என்பது இடையில ரெண்டு மூணு பேர் இல்லாம இருப்பாங்க. ஏன் இல்லாம இருக்காங்க நமக்கு ஒருவேளை தெரியாது. ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையுமே ஒரு பர்பஸ்ஃபுல்லாக தான், ஒரு நோக்கத்தோடு தான் அங்கே எழுதியிருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக அந்த மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அங்கே யோசியா ராஜாவினுடைய மகனாக சொல்லப்பட்டிருக்கிறவர் இந்த யோயாக்கீம் என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆக்சுவலா யோயாக்கீனுடைய தகப்பன் தான் யோயாக்கீம் தான் யோசியாவுடைய மகன். ஆனால் அங்கே ஆண்டவர் யோயாக்கீமை எழுதவில்லை, யோசியா யோயாக்கீனை பெற்றான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பாத்தீங்கன்னா பேரனை பெற்றான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் என்று சொன்னால் அவனை சுவிகார புத்திரனாக தத்து எடுத்துக்கொண்டார் என்பதை நமக்கு ஒரு ஆதாரமான வசனமாக வேதத்திலே காண்கிறோம். இது மட்டுமல்ல, இன்னொரு ஆதார வசனம் இருக்கிறது. அங்கே பாருங்க, ரெண்டு நாளாகம புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். அங்கே சீதேக்கியாவை வாசிக்கிறோம். சீதேக்கியா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யோயாக்கீமுடைய சகோதரன், அதாவது யோசியாவுடைய இன்னொரு மகன் சீதேக்கியா. ஆனால் வேதம் சொல்லுகிறது யோயாக்கீம், யோயாக்கீம் வேற யோயாக்கீம் வேற. யோயாக்கீம் அப்பா, யோயாக்கீன் மகன். இந்த யோயாக்கீனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, எகோனியா. எகோனியான்னு ஒரு பேர் யோயாக்கீனுக்கு இருக்கு, மகனுக்கு இருக்கு. அந்த யோயாக்கீன் மகனை அப்பாவுடைய சகோதரனுடைய சகோதரன் என்று சொல்லப்படுகிறது. என்ன காரணத்தினால? தாத்தாவினால் மகனாக சுவீகரிக்கப்பட்டதுனால சித்தப்பாவுக்கு இவர் என்ன ஆகிறாரு? சகோதரனாக மாறுகிறார். வேதம் தெளிவாக சொல்கிறது. ஒரு வசனம் வேதத்திலே சும்மா எழுதப்படவில்லை என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் தெளிவாக சொல்லுது பாருங்க. முப்பத்தி ரெண்டு நாளாக முப்பத்தி ஆறு பத்துல சீதேக்கியா யோ எகோனியாவுடைய தகப்பனுடைய சகோதரனாக இருந்த போதும் எகோனியாவுடைய சகோதரனாக சொல்லப்படுகிறார். ஏன்? தாத்தா யோசியாவினால் அவர் ஏற்கனவே மகனாக சுவீகரிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டபடினால் அங்கே தெளிவாக தெரிகிறது, அவர் எட்டு வயதிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார், பதினெட்டு வயதிலே அவர் ஆளுமைக்குள்ளாக வந்தார். இதுல ரெண்டுலயும் எந்த முரண்பாடும் இல்லை. வேதம் சொல்கிறது ரெண்டுமே உண்மைதான்.
சரி, மூன்று மாதம் பத்து நாளா மூன்று மாதமா? இதுல ஒரு பெரிய விஷயம் இல்ல, நமக்கே தெரியும். மூணு மாசம் பத்து நாள் நம்மளே சொல்லுவோம். தெளிவா சொல்லணும்னா மூணு நாள் பத்து மாசம், மூணு மாதம் பத்து நாளுமா. பொதுப்படையா சொன்னா த்ரீ மந்த்ஸ் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லுவோம். இது ஒண்ணு நமக்கு புது ஒரு ஒரு குழந்தைக்கு வயசு எவ்வளோன்னு கேட்கிறோம், ரெண்டு வயசு ஆச்சு அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் குழந்தை நல்லா தெரிஞ்சா ரெண்டு வயசு ஏழு மாசம் ஆச்சு, இல்ல ரெண்டு வயசு அஞ்சு மாசம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவோம். இது வேதாகமத்துல இது நடைமுறை காரியம். மூன்று மாதம் பத்து நாட்கள் சரியான காரியம் நாட்களோடு சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று மாதம் என்பது ஒரு வட்டமாக ஒரு முழுமையான ஒரு மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஒரு முரண்பாடு எதுவுமே கிடையாது, ரெண்டுமே சரியானதுதான் என்பதை வேதத்திலிருந்து நாம் தெளிவாக அறிந்து கொள்கிறோம். ஆனால் QURAN ஐ பொறுத்த வரைக்கும் நாம் வரும்போது QURAN ல QURAN உடைய பத்தொன்பதாம் அத்தியாயம் பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நிச்சயமாக உனக்கு ஒரு மகனை கொடுக்கும்படியாக நான் நான் வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி மரியாளிடத்திலே ஒரு தூதன் வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் QURAN உடைய மூணாம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே தேவ தூதர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து மரியாளே உங்களுக்கு நான் ஒரு குமாரனை கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இப்ப மரியாளிடத்திலே வந்தது ஒரு தூதனா பல தூதனா இஸ்லாமியர்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. இது விஞ்ஞான முரண்பாடுகள் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தபடியாக அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சாலமோனுடைய அந்த ஆலயத்தினுடைய கடல் தொட்டியை பற்றி அவர் கேட்டிருந்தார். அந்த தொட்டி ரெண்டாயிரம் குடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று ராஜாக்கள் ஏழு இருபத்தி ஆறுல, ரெண்டு நாளாகவும் நாலு அஞ்சுல வாசிக்கும் போது அது மூவாயிரம் குடம் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டுல எது சரி அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். தெளிவா நீங்க வாசித்தீங்கன்னா எபிரேய பதங்களின் அர்த்தத்துல ஒன்று ராஜாக்கள் ஏழு இருபத்தி ஆறுல வாசிக்கும் பொழுது தொட்டியினுடைய மொத்த கொள்ளளவு அப்படின்னு வாசிக்கும் போது மூவாயிரம் லிட்டர், மூவாயிரம் குடங்கள் மொத்த கொள்ளளவு. ஆனால் அதிலே வழக்கமாக நிறைக்கக்கூடிய அளவு ரெண்டாயிரம் குடங்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப மொத்த கொள்ளளவை ஒரு புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது மூவாயிரம் குடங்கள் என்று சொல்லி, ஆனால் அதை வழக்கமாக நிரப்பக்கூடிய கொள்ளளவு ரெண்டாயிரம் குடங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல என்ன முரண்பாடு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இதுல எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. இதுல நாம் எபிரேய அந்த மொழியில பார்க்கும் பொழுது அங்கே தெளிவாக அங்கே அந்த வார்த்தை அங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தபடியாக நம்மிடத்தில் அவர்கள் வைத்திருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று ராஜாக்கள் பதினாறு எட்டின் படி ஆசாவினுடைய வயது இருபத்தி ஆறாம் வருடத்திலே பாஷா மரித்து போனான். ரெண்டு நாளாகவும் பதினாறு ஒன்னின் படி ஆஷாவின் முப்பத்தாறாவது வருடத்திலே பாஷா அவன் மீது படையெடுத்தான். எப்படி செத்து போன ஆளு பத்து வருஷம் கழிஞ்சு வந்து படையெடுக்க முடியும்? இதுதான் வந்து கேள்வி. பத்து வருஷத்துக்கு அப்புறம் செத்து போன ஆள் வந்து படையெடுக்க முடியுமா அப்படிங்கிறதான் நம்மிடத்துல அவர்கள் வைத்திருக்கிற கேள்வி.
ஆக்சுவலா இங்கே முதல் விஷயம், ஆசாவுடைய இருபத்தாறாவது வருடத்திலே அங்கே பாஷா மரித்து போனான் அப்படிங்கிற விஷயத்தையும், அதே நேரத்துல முப்பத்தாறாவது வருடத்திலே பாஷா படையெடுத்தான்ற விஷயத்தையும் ரெண்டும் ஒன்றா அப்படின்னு பார்க்கணும். அங்க ரெண்டும் ஒண்ணு கிடையாது. ஆசாவுடைய இருபத்தாறு வயது என்பது வேற, பாஷா ஆசாவுடைய முப்பத்தாறாவது வயது அப்படி முப்பத்தாறாவது வருடம் என்பது வேற. என்ன அப்படின்னு பார்த்தா இங்க தெளிவாக வேதம் சொல்கிறது பாருங்க. ஒன்று நாளாகமம் பனிரெண்டு பதிமூணு, ஒன்று நாளாகமம் பதிமூணு ரெண்டு, இந்த ரெண்டு விஷயத்துல பார்க்கும்போது ஆசா அரசாட்சியினுடைய அந்த முப்பத்தாறாவது வருடம் அப்படிங்கிறது ஏதோ ஆசாவினுடைய அரசாட்சி அல்ல. ஆசாவுக்கு முன்பாகவே இஸ்ரவேல் ரெண்டாக பிரிக்கப்பட்ட பிறகு அங்கே அரசாட்சி ரெண்டு இடத்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்று யூதாவினுடைய அரசாட்சி, இன்னொன்று இஸ்ரவேலுடைய அரசாட்சி. இந்த இஸ்ரவேலுடைய அரசாட்சியின் முப்பத்தாறாவது வருடத்துல தான் ஆசாவின் மீது பாஷா படையெடுக்கிறார். இந்த முப்பத்தாறாவது வருடம் என்பது எந்த காலத்தை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஆசாவுக்கு முன்பாகவே ஏற்கனவே பதினேழு வருடம் ஒரு ராஜாவும் மூன்று வருடம் ஒரு ராஜாவும் ஆட்சி செய்து விட்டார்கள். இருபது வருடம் போச்சு. அதுக்கு இருபது வருடத்துக்கு பிறகுதான் ஆசா அரசாட்சிக்கு வருகிறார். அப்ப ஆசா அரசாட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பதினாறாவது வருடம், அதாவது ஆசாவினுடைய பதினாறாவது வருடம், அரசாட்சியின் பதினாறாவது வருடத்துல தான் பாஷா படையெடுக்கிறார். அப்ப முப்பத்தாறு அப்படின்னு சொல்லப்படுகிறது ஆசாவுடைய வயதல்ல, ஆசாவுடைய மொத்த அரசாட்சி, அதாவது அந்த ராஜ்யபாரம், இஸ்ரவேலுடைய மொத்த ராஜ்யபாரம் முப்பத்தாறு வருஷம். அந்த முப்பத்தாறாவது வருஷத்துல தான் பாஷா ஆசாவின் மேல் படையெடுத்தான். அப்பாவை மரித்து போகவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப வேதாகமத்துல இந்த விஷயங்களை நம்ம தெளிவா வாசிக்கும் பொழுது அங்கே எந்த முரண்பாடும் இல்லை. மொத்த அரசாட்சி முப்பத்தாறாவது வருஷம், ஆசாவுடைய அரசாட்சி வெறும் பதினாறு வருஷம் தான். ஆசாவுடைய அரசாட்சியின் பதினாறாவது வருஷத்துல பாஷா உயிரோடு இருக்கிறான், அவன் ஆசாவின் மேல் படையெடுத்தான் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோமே ஒழிய அதுல எந்த ஒரு முரண்பாடும் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக வேதத்துல வாசிக்கிறோம். அதான் இந்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கிறோம். அந்த ஆசாவினுடைய மொத்த அரசாட்சி முப்பத்தாறாவது வருடம், அவனுடைய பதினாறாவது வருட அரசாட்சியில தான் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம்.